Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி சனிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நல்லா சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இன்றைக்கி வந்து மொச்சப்பயிர் குழம்பு வச்சுருக்கேன். மொச்சப்பயிர் கத்திரிக்காய் போட்டு நல்லா சூப்பராக ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மொச்சப்பயிர் போட்டு வைக்கிறது. இது நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த மொச்சப்பயிறு. இங்கே வந்து நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த அவரைக்காய் பொரியல். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வீட்டு மசாலா போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நல்லா பிசைஞ்சு தக்காளி பழம்லாம் போட்டு நல்லா ரசம். இன்றைக்கி நம்ம புளி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குன்னா ரசம் கருப்பாக தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருப்பு புளி எப்பயுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெள்ளை புளியோட. இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நேற்று எல்லா சகோதரிகளும் நம்மளுக்கு தெரிஞ்ச சகோதரி உறவினர்கள் எல்லாருமே வந்து அக்கா வாழ்த்துக்கள், நீங்கள் நல்லபடியாக முன்னேறி வருவீங்க, மேலும் மேலும் வளருவீங்க, உங்களுடைய ஆதரவு எல்லாமே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. தொடர்ந்து இதே ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி வந்து கோவையிலேருந்து விஜி, கர்நாடகத்துலேருந்து நவீனா, திருநெல்வேலியிலேருந்து நிறைய பேர், அவங்க நிறைய சேனல் சின்ன சின்ன சேனல்காரவங்களும் நம்மளை நிறைய வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. நாளைக்கு விடிய நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.